ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. Welcome to our channel. நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா robot vaccum cleaner தாங்க. இதுக்கெல்லாம் மிஷின் இருக்கா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படுற வகையில் தான் நம்மளுக்கு ஒரு புதிய லான்ச்சுங்க. இதையெல்லாம் நான் எதிர்பார்த்தது தான். வெஷல் வாஷிங்க்கெல்லாம் மிஷின் வரும்போது, பாத்திரம் விளக்குறக்கெலாம் வரும்போது, வீடு மாப் போடுறக்கெலாம் வராதான்னு எதிர்பார்த்து காத்திருந்தது தாங்க. எனக்கெலாம் இது ஒரு பெரிய வரப்பிரசாதன்னே சொல்லலாங்க. இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிற மிஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா Eureka Forbes கம்பெனியிலிருந்து தான் வாங்கியிருக்கோங்க. கோயம்புத்தூரில் Eureka Forbes கம்பெனியில் இருந்து டைரெக்டாக வாங்கினது தாங்க. ஆன்லைனில் வாங்கலிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சர்வீஸ்க்கெலாம் நம்மளுக்கு வேணும்னா கம்பெனியில் இருந்து வாங்கினா கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் டேரெக்டாக கம்பெனிலே வாங்கிட்டேங்க. என்ன ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லவாக் வாய்ஸ் ப்ரோ அப்படிங்கிற ப்ராடக்ட். யுரேகா ஃபோர்ப்ஸில் லவாக் வாய்ஸ் ப்ரோங்கிற ப்ராடக்ட்டு தான் வாங்கியிருக்கேங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேலே வந்து இப்போ நான் தொட்டு காட்டுறது வந்து சென்சாருங்க. இந்த சென்சார் மூலியமாக தான் இது வந்து வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு மேப் போட்டு கேட்ச் பண்ணி கூட்டிகிட்டு மாப் போட்டு வருங்க. அப்படியே பின்னாடி திருப்பி பார்த்திங்கன்னா ரெண்டு வீல் இருக்கும். அந்த ரெண்டு வீலு வந்து நம்மளுக்கு எதுக்குன்னா ரோலர் மாதிரிங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ரோல் பண்ணுறக்கு இந்த வீல் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது சைடுலேயே வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபேன் மாதிரி ஒரு ப்ரஷ் இருக்குங்க. இது வந்துட்டு நம்ம வந்து ப்ரீ இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. நம்ம அப்படியே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம், அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக சுற்றி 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 வரும். வந்து நம்மளை வீட்டில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் 360 டிகிரி வரைக்கும் ஃபுல்லாக 360 டிகிரி ஆங்கிளில் வந்து அது ஃபுல்லாக அந்த டஸ்டெல்லாம் கூட்டி டஸ்டருக்கு கொடுத்துருங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல், முடி, நம்ம தலைமுடி எல்லாமே இதில் சுற்றிக்குங்க. அதில் கூட்டி இதில் வந்துட்டு அப்படியே அந்த நூலெல்லாம் சுற்றிட்டு கீழே வந்து டஸ்ட்டு பாக்ஸ் இருக்குங்க, அதுக்கு வந்து வந்துடும். இப்படி வந்துட்டு நம்ம அதை எடுத்துட்டு மறுபடியும் அட்டாச் பண்ணிக்கலாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த இது ரெண்டுலேயும் வந்து கூட்டுற டஸ்ட் எல்லாமே வந்து இந்த பாக்ஸ்குள்ளே நம்மளுக்கு வந்து ஃபில்ட்ராகி டஸ்டெல்லாம் இங்கே இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த டஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ண பாக்ஸுங்க. அந்த ஃபேன்லேயும் அந்த ப்ரஷ்லேயும் இருக்கிறது எல்லாமே இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் ஆயிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஓப்பன் எழுதியிருக்கும். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா மாப் போடுறதுக்கு வந்து வாட்டர் டேங்க்குங்க. வாட்டர் டேங்க்கு இதில் வந்துட்டு நம்ம வந்து ஆரோ வாட்டர் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணுங்க. ஏன்னா உப்பு தண்ணி இது பண்ணிங்கன்னா மிஷினெல்லாம் வந்து கொஞ்சம் சால்ட்டு படிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்துட்டு ஆரோ வாட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்ரு தான் பிடிக்குங்க. ஓப்பன் க்ளோஸு அந்த நம்ம இது பண்ண டஸ்ட்டு பாக்ஸு, மாப் போடுற அந்த வாட்டர் டேங்க் ரெண்டுமே அட்டாச்சாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக ஃபிட் பண்ணிக்கலாங்க. அது ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஃபிட்டிங் எல்லாமே. ஃபிட் பண்ணிவிட்டு அடியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு மாப் போடுறதுக்கு வந்து கிளாத் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க, இந்த பிளேட்டில் இந்த பிளேட் வந்து க்ரோ வித் மீ அப்படின்னு சொல்லி அந்த ஃபிக்ஸடு தாங்க. இந்த கிளாத்து அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த கிளாத் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம அதில் அட்டாச் பண்ணிவிட்டு மாப் போட்டுக்கலாங்க. வெறும் ப்ரூம் மட்டும் கூட்டுறது மட்டும்தான் இந்த பிளேட்டை எடுத்து வச்சுட்டு அந்த டஸ்ட்டு பாக்ஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ண கூட்டிக்கும். இந்த பிளேட்டை அட்டாச் பண்ணோம்னா மாப் போட்டுக்குங்க. ரெண்டுமே சேர அட் அ டைமில் பண்ணலாம். கூட்டுறது மாப் போடுறதுனா நீங்கள் இது எல்லா பிளேட் எல்லாமே வந்து இந்த மாதிரி உள்ளே தள்ளினீங்கனாவே ஃபிக்ஸ் ஆகிக்கும். எல்லாமே ஈஸிலி ஃபிக்ஸபிள் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின், இதுக்கு பேர் தான் வந்து டாக்குன்னு சொல்லுவாங்க. DOCK. இது வந்து சார்ஜ் ஏறுறதுங்க. இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் சார்ஜர் தாங்க. இது வந்துட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்பேர்ஸ் வந்து இந்த மாப் போடுற கிளாத்து, ஃபேனு, கூட்டுற ஃபேனு, அந்த ப்ரஷ்ஷு க்ளீன் பண்ணுறக்குங்க. இது வந்து ஃபில்ட்ருங்க. மாப் போட்டால் அந்த தண்ணி இறங்குற ஃபில்ட்ரு, அது நான் வாஷ் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து இந்த டாகுங்கிறது வந்து சார்ஜருங்க. நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காகவே தான் அதுவே போய் சார்ஜ் ஏறிக்கும். இது வந்து ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டாகுக்கு வந்து ஒயர் வந்து ரொம்பவே அளவாக மீடியம் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹைட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த டாக் வந்து சார்ஜ் போடுறது வந்து ப்ளக்கு வந்து நான் ப்ளக் பாயிண்ட் நம்மளுக்கு எட்டும். நீங்கள் அந்த மாதிரி பார்த்து எந்த ரூமில் சார்ஜ் போடணுமோ பார்த்துக்குங்க. ப்ளஸ் கேரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் வந்து அந்த ரவுண்ட் பட்டன் பவர் ஆன் சுவிட்சை ஆட்டோன்னு இருக்கும், அதை அமுத்தி பிடிச்சிங்கனாவே ஆன் பண்ணிக்கும். அதுவாகவே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்க, I am on, I am ready to clean அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஆன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் பண்ணிக்கும், சுற்றி சுற்றி ஸ்கேன் பண்ணிக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு சோபா, கட்டல் அந்த மாதிரி இருந்தால் போய் இடிச்சுக்குங்க. இடிச்சு இடிச்சு அப்படியே அதுக்கு எங்கே சென்சார் காட்டுதோ அங்கே அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணிட்டு போகுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாதியாக தடுத்துக்கும். நம்மளோட வீட்டை வந்து பாதியாக தடுத்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு கார்னர் ஃபுல்லாக போயிருங்க. கார்னர் ஃபுல்லாக போயிட்டு இந்த மாதிரி சோபா டீப்பா எல்லாம் இருந்துச்சுன்னா ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி இடிச்சு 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 உள்ளே போகுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு புதுசுக்கு ஒரு 2 நாளைக்கு தான் இந்த மாதிரி இடித்து போகுங்க. அதுக்கப்புறம் அதுவே வந்து ஸ்கேன் பண்ணி மேப்பில் எடுத்துக்கிச்சுன்னா டக்குன்னு இங்கே தான் சோபா இருக்குது அப்படின்ட்டு அதுவே சென்ஸ் பண்ணிவிட்டு அது பாட்டு கூட்டிகிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், சோபா கடியிலெல்லாம் எவ்வளோ ஈஸியாக போகுதுன்ட்டு அது பாட்டுக்கு உள்ளே போயிடும். போயிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மாப் பண்ணிட்டு வந்துடுங்க. நம்ம வந்துட்டு ஜஸ்ட்டு ஸ்க்ரீனு ஏதாவது புக்ஸு நோட்டு இந்த மாதிரி திங்ஸ் இருந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா விட்டுட்டா அது பாட்டுக்கு எல்லா பக்கம் சோபா செட்டு, டைனிங் டேபிள் கடியில் அந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி ஈஸியாக மாப் போட்டுட்டு வந்துடுங்க. எல்லாமே மேனுவலாக இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்கள். இந்த மாதிரி வாட்டர் இல்லை, மாப் போடுறதுக்கு வாட்டர் இல்லைன்னா ரெட் கலர் பட்டன் காட்டி நோ வாட்டர் அந்த மாதிரி சொல்லுங்கள். I am ready to clean, I am ready to mop அந்த மாதிரி. இந்த மாதிரி அது மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒன்று ஒன்று சொல்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. இத்தனுன்னு இருந்துக்கிட்டு இத்தனை வேலைத்தனம் பண்ணுதான்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது திங்ஸ் எல்லாம் இருந்தால் மட்டும் நம்ம எடுத்து மேலே வச்சிடணுங்க. பென்னு, பென்சிலு அந்த மாதிரி. இந்த மாதிரி இங்கே பாருங்க, டவல்லாம் இருந்துச்சுன்னா அதுவே தள்ளிகிட்டே போகும். போயிட்டு ரெட் கலர் பட்டன் காட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு அது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததுன்னா எடுத்து வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நகர்ந்துட்டு போயிருங்க. உண்மையிலேயுமே இது வந்து ஒரு பெரிய மேஜிக் மாதிரி தான் இந்த ரோபோட்டு. பாருங்கள், மேட்டெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மேட் ஒரு மேட் இருந்துச்சுன்னா அப்படியே மேலால் அதுலேயுமே எல்லாத்துலேயும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் பெஸ்ட்டு வந்து மேட்டெல்லாம் எடுத்து வெளியில் போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நீட்டாக நல்லா கூட்டிக்கும். நம்ம ரோபோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே திங்ஸ் எல்லாம் மட்டும் எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா நீட்டாக நல்லா அந்த எட்ஜஸ் அண்ட் கார்னர்ஸ் எல்லாமே நல்லா கூட்டி வந்துடுங்க. நான் கூட அந்த கார்னர்ஸ் எல்லாம் ரொம்ப வராதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த செட்டிங்ஸில் வந்துட்டு ஆல் எட்ஜஸ் அண்ட் கார்னர்ஸ்ன்னு கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி எல்லா மூலை முடக்கு எல்லாத்துலேயும் போயிட்டு நூக் அண்ட் கார்னர் ஒவ்வொரு இடமும் இங்கே பாருங்க, பேப்பர்லாம் கூட எவ்வளோ பேப்பர்ஸ் இருந்தாலும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடு. அந்த ப்ரஷ்ஷு தான் வந்து சுற்றிட்டு 360 டிகிரி வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி என்ன சின்ன சின்ன டஸ்ட்டு, சின்ன சின்ன இந்த காட்டன் பஞ்செல்லாம் இருக்கிறது, மண், எறும்பு எல்லாமே கூட்டிகிட்டு வந்துடுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படியெல்லாம் இருக்குல்ல, படியிலெல்லாம் எப்படி அது இறங்கும், எப்படி அது சென்ஸ் பண்ணிக்கும்னு நினச்சி நம்ம ஆச்சரியப்பட்டு தான் பார்த்தோங்க. எங்களுது வந்து இந்த மாதிரி டீப்பாயில் வந்து போக முடியல, கொஞ்சம் அந்த மேலே கேமரா சென்சாரில் வந்து இடிச்சுது. அதனால் அது திரும்பி திரும்பி வந்துருச்சுங்க. அதுக்கு கூட நம்ம வந்து புஷ் மாதிரி கொஞ்சம் மேலே தூக்கி விட்ட மாதிரி புஷ் செட் பண்ணிட்டோன்னா அதுக்குள்ளேயே போய் வந்துக்குங்க. அது மட்டும் நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டோன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமுமே போய் கூட்டிகிட்டு வந்துடுதுங்க. ஏதாவது திங்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க மறந்துட்டாலும் அந்த திங்ஸை வந்துட்டு இந்த மாதிரி தள்ளிட்டு வந்துடும். தள்ளிட்டு அது பாட்டுக்கு நகர்ந்து வந்துடும். இல்லாட்டி ரொம்ப முடியலனா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி ரெட் கலரு பட்டனை காட்டுங்க. இங்கே பாருங்க, அந்த படியில் வந்துட்டு இப்படின்னு போயிட்டு அப்படியே சென்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கூட்டிகிட்டே வருது பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சுங்க பார்க்குறக்கே, எப்படி தான் சென்ஸ் பண்ணியிருக்குதுன்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் மட்டும் அது கொஞ்சம் டைம் எடுத்துக்குங்க. நல்லா நம்ம வீட்டில் இந்தந்த பொருள்லாம் இங்கங்கே தான் இருக்குன்ட்டு ஒரு 2 நாள் சென்ஸ் பண்ணிக்கிச்சுன்னா அடுத்த நாள்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு அதுவே சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்துடுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் டைம் எடுத்துக்குங்க. அப்புறம் 2 மணி நேரத்துக்கு சார்ஜும் 100% ஏறிடுச்சுன்னா 2 மணி நேரம் வரைக்கும் நம்மளுக்கு தாங்கும். அப்படி சார்ஜ் இல்லைன்னா சார்ஜ் இல்லை, I am back to home அப்படின்ட்டு போகுங்க. இந்த ரோபோ மிஷின் வந்து இந்த அவசர உலகத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு முக்கியமானதுங்க, அவசியமானது. இதுவே நம்ம ஃபுல்லாக வீட்டு வேலையை கூட்ட மாப் போடவே இருந்தோம்னா நம்ம குழந்தைகளையெல்லாம் பார்த்துக்கிறது அதெல்லாம் ரொம்ப இப்போ கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த robot vaccum cleaner வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஒய்ஃபை இருந்தால் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இப்போ நம்ம வெளியில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம், இல்லை வேறு எங்கேயாவது 1 வீக்கு டூர் அந்த மாதிரி போயிட்டோம்னா நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணிக்கலாங்க. ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்ததுன்னா நம்ம செல்லில் வந்துட்டு இப்போ இந்த வீக் கண்டிப்பாக மார்னிங் 7 o'clock அது பாட்டுக்கு மாப் போடணுன்னா 7 o'clock வந்து நம்ம செட் பண்ணிட்டு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு சார்ஜிங் யூனிட்டில் இருந்துட்டு நம்ம வீடே ஃபுல்லாக கூட்டிருங்க, மாப் போட்டுக்கும். எல்லாமே நம்ம செல்லில் செட் பண்ணிட்டோன்னா அதுக்கு தகுந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அது ஃபாலோ பண்ணிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக கூட்டுனது வந்து எவ்வளோ குப்பைன்னு பாருங்கள். இவ்வளோ இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எறும்பு முடி எல்லாமே கலெக்ட் பண்ணிடுதுங்க. எப்படி செட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஸ்மார்ட் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்புக்கும் நம்மளோட ரோபோவுக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ளூடூத் மூலிமா கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குங்க. இது வந்து டெமோ காட்டுறதுக்கு நம்மளுக்கு வருவாங்க, அவங்களே எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவாங்க.
நம்ம ஜஸ்ட்டு எட்ஜஸ்ஸு, கார்னர்ஸு அதெல்லாம் வேணுன்ட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் மேப் போடுங்க. நம்ம வீடு வந்து எங்கெங்கே ரூமெல்லாம் இருக்குது, லிவிங் ரூம் எங்கே, ஸ்டோர் ரூம் எங்கேன்ட்டு மேப் போட்டுக்கும். நம்ம ஆட்டோ கொடுத்தோன்னா பாருங்கள், ஆட்டோ கொடுத்த உடனே அது பாட்டுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு சார்ஜிங் யூனிட்லேருந்து. இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஹோம் மேக்கருக்கும் சரி, ஒர்க்கிங் உமனுக்காக இருந்தாலும் எல்லாத்துக்கும் மெயினாக டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அப்புறம் வந்து
இதனோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27,000க்கு தான் நாங்கள் வாங்கினோங்க.
நம்ம வந்து மீடியமில் வச்சுக்கிட்டாவே நல்லா அழுத்தி கூட்டிக்குதுங்க, மாப்பு போட்டுக்குது. அது எங்கெங்கே போகுதோ அங்கெல்லாம் இங்கே வருங்க. அந்த ப்ளூ கலர் வந்து மேப் போட்டுகிட்டே வருது. ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஸ்கேன் பண்ணி இந்த மாதிரி மேப் போட்டுக்குச்சுன்னா அப்புறம் வந்து நல்லா ஈஸியாக பண்ணுதுங்க. இப்போ வந்து நம்ம பேக் டு ஹோம் அமுத்திட்டோம்னா இது வந்ததுலேருந்து எங்கள் குட்டி பையனுக்கு ஒரே இதுலேயே தான் விளையாட்டுங்க. பேக் டு ஹோம் அமுத்துனா அங்கே பாருங்கள், அதுவே ஸ்கேன் பண்ணிவிட்டு எங்கே சார்ஜிங் யூனிட் இருக்கோ, எங்கே அதனோட வீடு இருக்கோ அதை கண்டுபிடிச்சி போகுது பாருங்கள். இதுக்கு எதுக்கு இவ்வளோ அறிவோ தெரியல, ஆச்சரியமான விஷயந்தான். இதுக்கே இவ்வளோ அறிவுனா இதை கண்டுபிடிச்ச மனுஷனுக்கு எவ்வளோ அறிவுன்னு நினச்சி பாருங்கள். இங்கே பாருங்கள், அது பாட்டுக்கு. ஆனால் வந்து இந்த சார்ஜிங் யூனிட் பக்கத்தில் சோபாலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தடுமாறுதுங்க. அது மட்டும் நீங்கள் சார்ஜிங் யூனிட் கிட்ட எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா டக்குன்னு போயிட்டு அது பாட்டுக்கு போய் போய் சார்ஜ் ஏறிக்குங்க. எல்லாமே ஸ்கேனிங் தாங்க. கேமரா இருக்குங்காட்டி ஸ்கேன் பண்ணி இங்கே தான் நம்ம வீடு இருக்குது, இங்கே தான் சார்ஜிங் இருக்குது அப்படின்ட்டு அது பாட்டுக்கு போயிட்டு செட் ஆகிக்குங்க. உண்மையிலையுமே இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருங்க. வீட்டு வேலையே நம்ம நாள் ஃபுல்லாக செஞ்சிட்ருக்கறக்கு இது வந்து நம்மளுக்கு வந்து
நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு அதுவே எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குதுன்னு கேளுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கு. ஆரோ ஸ்டார்டட் க்ளீனிங் அந்த மாதிரி. அப்புறம் இதில் ஒன் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுண்டு வரும். அது மிஷின் ஓடுது அப்படின்னாலே கொஞ்சம் நாய்ஸ் வருங்க. அப்புறம் சார்ஜர் வந்து சார்ஜர் ப்ளக்கு வந்து கீழே இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாட்டி நீங்கள் அது கொஞ்சம் ப்ளக் பாயிண்ட்டை வந்து கீழே எங்கே இருக்கோ அங்கே மாற்றிக்கணும் டாகை. இது ரெண்டும் தாங்க. மித்தபடி வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட
தேவைக்கு தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. நான் மீண்டும் நாளை சந்திக்கலாம்.